எங்கள் வீட்டில் சாம்பார் பொடி ரெடி பண்ண போகிறோம்ப்பா, வாங்க பார்க்கலாம். உங்களுக்கும் சாம்பார் பொடி தேவைன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்குவோம். சட்டி காயட்டும்.
சிஸ் ஃபுல்லாக கட்டுறோம்.
இந்த சட்டி காயலை, காஞ்சிருச்சு. இப்போ இந்த கப்பில் வந்து நம்ம 250 கிராம் மல்லி எடுத்திருக்கோம். இதை போட்டு வறுத்துக்கிடுவோம். நல்லா ஓரளவுக்கு சூடாகிற தண்ணிக்கு வறுத்துக்கிடுவோம். ஏற்கனவே வெயிலில் காய வச்சது தான், இருந்தாலும் வறுத்து பண்ணையில் உங்களுக்கு வந்து சாம்பார் பொடி டேஸ்ட்டாக இருக்கும்.
கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
இப்போ 250 கிராம் மல்லி எடுத்துட்டோம்ல, இது வந்து 60 கிராம் சீரகம். ஏன்னா ஒரு கிலோவுக்கே எல்லா பேரும் வந்து 100 தான் போடுவாங்க. நான் வந்து சீரகம் மட்டும் எப்பயுமே அதிகமாக போடுவேன். ஏன்னா அது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக 60 கிராம். எப்பயுமே ஒரு கிலோ மசாலா ரெடி பண்ணேன்னா நான் வந்து 300 ஜீரகம் போடுவேன். அப்போ தான் வந்து குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பாருக்கெலாம் டேஸ்ட்டாக இருக்கணும். அப்படி தான் பண்ணுவேன் நான் எப்பயுமே. இப்போ வந்து இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்குவோம். பெருஞ்சீரகம் எவ்வளோ போடுறோம்னா 30 கிராம் பெருஞ்சீரகம். அது மாதிரி மிளகு 30 கிராம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வறுத்துக்கிடுவோம்.
மிளகு அதே போட்டு மறைச்சுக்கணுமா? அதே போட்டு மறைச்சுக்கணுமா? மிளகா பொடியை போய் மறைச்சுக்கணுமா?
ஒரு
இப்போ எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. நல்லா வீடே கம கமன்னு மணக்குது பாருங்கள். சாம்பார் பொடி வெடிக்கிற சவுண்டு கேட்குதா? இப்போ எடுத்துருவோம். ஏன்னா ரொம்ப அப்படியே வச்சோம்னா உங்களுக்கு வந்து கறியிடும், தட்டில் கொட்டிடும்.
ஆ
ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்குருவோம். அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வறுத்துக்குருவோம்.
அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா, இது என்ன அது? அது பொருசா என்ன மிளகா?
கடுகு பொரிகிற அளவுக்கு கருதுனா ஒரு மாதிரி கசப்பு தன்மை இருக்கும். இது ஏன் போடுறோம்னா சாம்பார் பொடி வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். போதும், இந்த அளவுக்கு கொஞ்சம் தலான்னு வெடிக்குதா, இதை எடுத்து கொட்டிக்கிறோம். இப்போ வந்து கடலப்பருப்பு இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடலப்பருப்பை போட்டுக்குவோம்.
எனக்கு இந்த கடலைப்பருப்பு வேணும், சாப்பிடவா?
2 ஸ்பூன். இப்போ கடலப்பருப்பு ஒரு லைட்டாக ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. ஏன் கடலப்பருப்பு ஃபஸ்ட்டு போட்டேன்னா கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், அதனால் இது முன்னாடியே போட்டு வறுத்துக்கிட்டு துவரம் பருப்பு வந்து லேசாக இருக்குமா, அதனால் நான் ரெண்டாவது போடுறேன். இதே அளவுக்கு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அதையும் போட்டு வறுத்துக்குவோம்.
மாமி, இட்லி போட்டு வறுத்துக்கணுமா? மாமி, இதே போய் மறுத்துக்கணுமா? ஜஸ்ட்
இப்போ கடலப்பருப்பு துவரம் பருப்பும் இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இதை எடுத்துருவோம். இதுக்கு மீறி விட்டோம்னா கருத்து போய் கசந்து போயிடும் சாம்பார் பொடி. அதனால் எடுத்து ஆற வச்சுருவோம். இப்போ கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டு வதக்கிடுவோம். கழுவி காய வச்சது தான். நான் பச்சையாக தான் போடுறேன். நான் ஒருத்தவங்க ரொம்ப காய வச்சு போடுவாங்க. பச்சையாக போடையில தான் அந்த சாம்பார் பொடி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம ஒரு தடவை சாம்பார் பொடி அரைக்கிறோம் அப்படின்னு நினச்சா முருங்கைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த சதையை மட்டும் எடுத்து அதை காய வச்சு அதையும் போட்டு சாம்பார் பொடிக்கு அடித்தோம்னா நம்மளுக்கு முருங்கைக்காய் கிடைக்காத நேரத்தில் அந்த முருங்கைக்காய் டேஸ்ட்டு கிடைக்கும். நான் அதுவும் எங்கள் வீட்டில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி நான் பண்ணலை. இப்போ இப்படியும் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். இப்போ கருவேப்பிலை இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, நம்ம போதும். இதுக்கு மீறி வச்சோம்னா கறி போயிடும்.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வேணாம்.
இந்த சாம்பார் பொடிக்கு தேவையானது காஷ்மீர் மிளகா. இது ஏன் போடுறோம்னா ஒரு கலருக்காக போடுறோம், நல்லாயிருக்கும். ஏன்னா உரப்பு அளவாக இருக்காது. என் கைப்பிடிக்கு ஓரளவுக்கு எடுத்துருக்கோம். இது வந்து உரப்பு மிளகா, இதையும் கைப்பிடிக்கு ஓரளவுக்கு. இதை போட்டு லைட்டாக உப்பு போட்டு வறுத்துருவோம். உப்பு ஏன் போடுறோம்னா அந்த நெறி அடிக்கும், அதுக்காக போடுறோம். சாம்பார் பொடி கெடாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த உப்பு போடுறது. நம்ம அதையும் போட்டு வறுத்துக்குவோம். வறுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன், அதையும் போட்டு வறுத்துக்குவோம். ஏன்னா அப்படி வறுத்து பண்ணையில் சாம்பார் பொடி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வறுத்து போடுறோம்.
சாம்பார் பொடியா?
இவ்வளோ பெருங்காயத்தூள் போட்டோம்னா அடுத்து வந்து நம்ம பெருங்காயத்தூள் போடணும்னு தேவையில்லை.
மூக்குமா
ஆனால் பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். இதே ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். அதனால் நம்ம திருப்பி பெருங்காயம் போடணும்னு தேவையில்லை.
இது கிலோ மணக்கிலோ.
இது பெருங்காயம் மிளகாத்தூள் வறுக்கையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. போதும். ரொம்ப வந்து பெருங்காயத்தை வந்து வறுத்தோம்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி போயிடும்.
கிலோ மணக்கிலோ.
நம்ம இதை எடுத்து கொட்டி ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்த்துக்குவோம்.
அங்கே பாருமா.
சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா.